பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழகத்தில் வன்னியர்களுக்கு வேலை வாய்ப்பும் இடஒதுக்கீடு தான் இது நாள் வரைக்கும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, இன்றைக்கி வன்னியர்களின் உயிருக்கு பாதுகாப்பும் இல்லைங்கிற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருப்பதை பார்க்கும்போது இந்த மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசானது வன்னியர்களை ஓட்டுக்காக மட்டுமே பயன்படுத்தும் நாடோடி கூட்டமாக தான் பார்க்குறது என்பது நல்லா புரியும். அதிலும் நல்லா பாருங்கள், இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தினுடைய பாமக இளைஞரணி பொறுப்பாளராகவும் வழக்கறிஞராகவும் பணியாற்றி வந்த அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் கூலிப்படை கும்பலால் படுகொலை செய்யப்பட்டு இன்னும் 2 வாரம் கூட முழுமையாக ஆகாத சூழலில் நேற்றைக்கு தினம் சோளிங்கர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிளை செயலாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டு வெட்டப்பட்டிருக்காரு. வெட்டப்பட்ட உடம்பனை மடியில் வச்சிருந்த அண்ணன் பாலகிருஷ்ணனுடைய குடும்பத்தாருடைய அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் எத்தனை எத்தனை கனவுகளோடு இருந்திருப்பார், அவரை போய் இந்த பாழாப்பான கூலிப்படை கும்பல் படுகொலை செய்து விட்டார்களேன்னு எனக்கெல்லாம் ஒரு நிமிடம் இதய துடிப்பு நின்று போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கில் எதனா பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை தன்னோட இரும்புக்காரங்க கொண்டு அடக்குவோம் ஒடுக்குவோம்னு சொல்கிற இதே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிற்கதியாக நிற்கின்ற அண்ணன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல போறாரு? எனக்கு என்ன கேள்வினா, இரும்பு கரத்தை வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய முதல்வரின் கரங்கள் துருப்பிடிச்சு போயிடுச்சா என்ன? இப்படி ஒரு கேடுகட்ட கீழ்த்தரமான சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற ஆட்சியை நடத்துறதுக்கு பதிலாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட ஒட்டுமொத்த அமைச்சரையும் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே? இந்த திமுக அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் நூற்றுக்கணக்கான பாமக நிர்வாகிகளும் வன்னியர் சங்க நிர்வாகிகளும் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதில் எந்த வழக்கிலையாச்சும் குற்றவாளிகளுக்கு தண்டனையை உறுதி செஞ்சு கொடுத்துருக்கா இந்த கையாலாகாத திமுக அரசு? சொல்லுங்க பக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் காளிதாஸ் அவர்களில் தொடங்கி மயிலாடுதுறையில் வன்னியர் சங்க நிர்வாகி கண்ணன் அவர்களும், திருநள்ளாறில் காரைக்கால் மாவட்ட செயலாளர் தேவமணி அவர்களும், செங்கல்பட்டு மறைமலை நகரில் பாமக நிர்வாகி மனோகரன் அவர்களும், செங்கல்பட்டு நகர செயலாளர் நாகராஜன் அவர்களும், வேலூர் மாவட்ட பாமக இளைஞரணி பொறுப்பாளர் சக்கரவர்த்தி அவர்கள் மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு தினம் சோளிங்கர் பாமக நிர்வாகி பாலகிருஷ்ணன் வரைக்கும் நூற்றுக்கணக்கான பாமக வன்னியர் சங்க நிர்வாகிகள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதற்கு மு.க. ஸ்டாலினின் கையாலாகாதத்தனம் தான் நிச்சயமாக சொல்லுவேன். திமுக ஆட்சிக்கு வந்த சமயத்திலிருந்து தலை தூக்க தொடங்கின கூலிப்படை கலாச்சாரம் இன்றைக்கி ஆலமரம் போல் வளர்ந்துருக்குன்னு அதுக்கு முக்கிய காரணமே மு.க. ஸ்டாலின் தான் சொல்லுவேன். ஏன்னா சட்ட ஒழுங்கினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது நாள் வரைக்கும் இந்த கூலிப்படை கும்பல் கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து வெள்ளை அறிக்கை கொடுக்க முதல்வருக்கு முதுகெலும்பு இருக்கான்னு சொல்லுங்க பக்கம். ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்திலே பாதுகாப்பு இல்லை, ஒரு மருத்துவருக்கு மருத்துவமனையிலே பாதுகாப்பு இல்லை, ஒரு ஆசிரியருக்கு பள்ளி வளாகத்திலே பாதுகாப்பு இல்லை. ஏன் கேட்குறீங்க? ஒரு போலீஸுக்கு காவல் நிலையத்திலே பாதுகாப்பு இல்லைங்கிற அளவுக்கு சட்ட ஒழுங்கானு தறிகட்டு போயிருக்குது தான். அதுக்கு முதல் காரணமே இந்த விடியா மாடல் அரசு தான். இப்படி ஒவ்வொரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கும் பின்னால் போதைப்பொருள் கலாச்சாரம் தான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்ற சூழலில் இன்றைக்கி இந்த விளங்காத மாடல் அரசு கஞ்சாவை கட்டுப்படுத்தவும் மது ஒழிப்பை அமல்படுத்தவும் ஏன் தயங்குது என்பது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளாலும் போதைப்பொருள் கலாச்சாரத்தாலும் தாலி இருக்கிறது யார்? நம்ம வீட்டு பொம்பளைங்க என்பதால் தான் இன்றைக்கி இந்த திமுக அரசானது எவ எங்கே தாலி அறுத்தா நமக்கு என்ன, நமக்கு முக்கியம் மதுவிலிருந்து வரக்கூடிய லாபம் மட்டும்தான் என்பதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு குடிகார மற்றும் கூலிப்படை கும்பல் மாடல் அரசாங்கத்தை மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காரு நம்ம துருபிடிச்ச இரும்புகரம் கொண்ட திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின்.
இப்படி பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு மட்டும் விதிவிலக்காக இந்த விடியா மாடல் அரசு சட்ட ஒழுங்குல கோட்டை விட்டுட்டு வந்துச்சுன்னா அதற்கான கடுமையான எதிர்விளைவாக ஒட்டுமொத்த தமிழகத்தையே முடக்கி சாலை மறியல் செய்யவும் ஆனால் அன்புமணி தலைமையிலான இளம் சிங்கங்கள் தயாராக தான் இருக்குது என்பதை மு.க. ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் பாட்டாளிகளுக்கும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன். அது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் திமுக நிர்வாகிகளுக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா உடனே அவன் பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையம் போக மாட்டான், பாமக அலுவலகத்தை தான் வந்து தஞ்சம் அடைவான். அதுபோல் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு பிரச்சனைனா கூட அவன் காவல் நிலையம் போக மாட்டான், உயிர் பாதுகாப்பு கேட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்தை நோக்கி தான் வருவான். இப்படி அதிமுக திமுக நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து வந்த நம்மளோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது? நமக்கும் நம்ம நிர்வாகிகளுக்கும் பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையம் போய் நிற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதற்கு நாம தான் மிக முக்கிய காரணம் என்பதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒழுங்காக ஐயா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆனால் அன்புமணியின் தலைமையை ஏற்றுக்கிட்டு ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தா இன்றைக்கி நம்ம நிலைமை எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். இடஒதுக்கீடு கேட்டோம், பாமக நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு கேட்டோம், அரசாங்கத்திட்ட கையேந்து நின்று இருக்க மாட்டோம். இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி பாமக நிர்வாகிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கோப்புகளில் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல இருந்திருப்போம் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு வரும் 2026 சட்டமன்ற தேர்தலையாச்சும் ஒற்றுமையாக செயல்பட்டோம்னா நிச்சயம் அண்ணன் அன்புமணி தலைமையில் விடிவு காலம் நமக்கு பிறக்கும் என்பதை நினைவில் வச்சுக்கணும்.